வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தர் அலங்காரம் பாடல் நாற்பது. சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மணம். மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அயனுடைய கையெழுத்து, பிரம்மாவோட கையெழுத்து நம்மளை ரொம்ப பாடுபடுத்துது. என்ன வேலை படைச்சானோ அப்படி தானே புலம்புவோம். அதை தான் இங்கே சொல்கிறார் அருணகிரியார். அயன் போட்ட கையெழுத்தை மாற்றிட்டாராம் முருகன். எப்படி? இந்த பாடலில் அழிந்தது என்ற சொல் பொதுவாக வந்தாலும் அழிந்ததற்கு பின், அழிவிற்கு பின் ஒரு ஆக்கம் ஒன்று உள்ளது. ஆக்கம் எப்படி வந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில். பொழில் என்றால் சோலை, சோலைன்னு சொல்லலாம். அது ஒரு மாதிரி சருகு மாதிரியா இருக்கும். அதோட நிழல் நெற்கதிர்கள் மேலே இருக்கும், படியுமா. நெற்கதிர்கள் மேலே அந்த பொழில்களுடைய நிழல் படியும். சேல் என்னும் மீன்கள், மீன்கள் வயலில் துள்ளி குதிச்சு விளையாடும். ஆக சேல் எனும் மீன்கள், தடித்த பருத்த அழகான மீன்கள் வயல்களின் ஊடே துள்ளி குதித்து குதித்து விளையாடும் பொழுது பொழில்கள் அழிந்தன அப்படிங்கிறார். குதிச்சு குதிச்சு விளையாடும் போது அந்த சருகெல்லாம் அப்படியே சதஞ்சு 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 போயிடுது. அதனால் என்ன பலன், என்ன ஆக்கம்? நெற்பயிர்களுக்கு சூரிய வெளிச்சம் கிடைக்கிறது, நிழல் நீங்கி சூரிய வெளிச்சம் கிடைக்கிறது. இந்த அழிவு பயிர்களுக்கு ஆக்கத்தை தருகின்றன. அதுதான். அடுத்தது தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மணம். நேச்சுரலாக பெண்கள்லாம் பூனா கொஞ்சம் ஆசைப்படுவாங்க, பூனா மயங்கிடுவாங்க. அது வந்து பெண்களின் இயல்பு. அதை இங்கே சொல்லியிருக்கார். தேம்கடம்பின் அப்படின்னா தேன்கள் அதிகமாக சொரிந்திருக்குமா அந்த கடம்பு பூ மாலை. முருகனுக்கு ஏற்ற மாலை கடம்பு பூ மாலை அப்படின்னு சொல்கிறோம். முருகனின் மார்பில் அலையும் அந்த கடம்பு பூ மாலை மேலே அவங்க மனுஷ பறி கொடுத்துட்றாங்களோ அந்த பெண்கள். பூங்கொடியார் மணம். மால்பட்டு அப்படின்னா என்ன பொருள் அப்படின்னா, மால் என்றால் மயக்கம், ஆசை, இந்த மாதிரி அந்த பூ மேலே ஒரு ஆசை வச்சிடுறாங்க இந்த பெண்கள், இளம் பெண்கள். பூங்கொடியார் மணம்.
அந்த பூ கிடைக்கல. முருகன் மார்பில் இருக்கும் பூக்கள் அவங்களுக்கு கிடைக்கல, அந்த பெண்களுக்கு கிடைக்கல. மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். அவங்க மனசு கெட்டு போச்சு, ரொம்ப வருத்தமாகி போச்சு, வாடி போயிடுறாங்க, மனசு உடஞ்சி போயிடுறாங்க. அப்படி சொல்லுவாங்க, ஒரு பொருள் கிடைக்கல நம்ம என்ன பண்ணுவோம், உடஞ்சி போயிடுவோம். அதுதான் இங்கே பூங்கொடியார் பெண்களை சொல்லியிருக்காரு. நம்ம மனசு எதுக்கு தான் மயங்கலை, எதை பார்த்து மயங்கலை? எல்லாத்துக்குமே மயங்குற மனசு தானே இது. அதுதான் இங்கே சொல்கிறாரு. ஆசை, மயக்கம், மோகம் இதெல்லாம் நம்ம விட்டுடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு பூங்கொடியார் மனம் பெண்களை சொல்லி அதுக்கு அவங்க பூக்களுக்காக ஏங்குகிறார்கள் அப்படின்னு சொல்கிறார். இந்த கிடைக்காம போயிடுச்சுன்னா, நமக்கு ஒரு பொருள் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு பற்றற்ற நிலைக்கு போயிடுவோம். போப்பா கிடைக்கலப்பா அப்படின்னோடனே நமக்கு ஒரு சலிப்பு வந்துடுது. அப்புறம் அது இப்போ மற்ற பொருட்கள் மேலே இருக்கிற ஆசையும் போயிடுது, பற்றற்ற நிலை வந்து விடுகிறது. தேம்க தேம்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். அது கிடைக்காம போனதுனால அவங்களுக்கு மனம் பற்றற்ற நிலைக்கு வந்து விட்டார்கள். அடியார்கள் மனமும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்கிறாரு அருணகிரியார். அடியார்களின் மனமும் எவ்வாறே பற்றற்ற நிலை எய்த வேண்டும், ஆசை, மயக்கம், மோகம் இவற்றிலிருந்து விடுபட வேண்டும் அப்படிங்கிறாரு அருணகிரியார். மனித மனத்திலே முருகன் வாசம் செய்வார். இப்படி பற்றற்ற நிலையை நாம் மனசை கொண்டு வந்துட்டோம்னா முருகன் வந்து அந்த இடத்துல உட்காந்துருவார் அப்படின்னு சொல்கிறாரு அருணகிரியார். அதுதான் இங்கே தேம் கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக பூங்கொடியார் பெண்களையும் அந்த பூவையும் இணைச்சி சொல்கிறார். ஆனால் மொத்தமாக அடியார்கள் ஆசை விடுபட வேண்டும், அதான் கருத்து. அதுக்கு அடுத்தது மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது. சூரன் என்ன பண்ணுறான்னா ஒரு சமயத்தில் கிரௌஞ்சமலையை கவச்சமாக வச்சுக்கிட்டு கடலுக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறானாம், முருகர் பார்க்காத மாதிரியா கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிட்டானாம். முருகன் என்ன பண்ணுறாரு, ஞானசக்தியான வேலை கொண்டு கிரௌஞ்சமலை அந்த கடலையும் கிரௌஞ்சமலையும் சூரனையும் அழிச்சுடுறார். அதுதான் இங்கே மாமயிலோன் வேல்பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். Completely destroyed. Destroyed தான் என்ன, சுத்தமாக போச்சு, பொடி பொடியாக போச்சு, அப்படியே தவிடு பொடி ஆகிட்டார். தவிடு பொடி ஆகிட்டாருன்னா காணாமல் போச்சு, இருந்த இடமே காணாமல் போச்சு. இதனால் என்ன பயன்? வேல்பட்டு அழிந்ததால் தேவலோகம் தேவலோகத்தில் இருக்கிற தேவர்கள் உய்ந்தனர், பிழைச்சி போயிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டு போச்சு. அதானே ஆக சூரிய சூர சம்ஹாரம் ஏற்பட்டதனால் தேவலோகத்துக்கு நன்மை ஏற்பட்டது. அது மட்டுமா, சூரனுக்கு அருள் புரிந்தார். பகைவனாகிய சூரனுக்கு முருகன் அருள் புரிந்தார். எப்படி? மயிலா மயில் வாகனமாகவும் சேவற் கொடியாகவும். இங்கே என்ன சொல்லியிருக்கார்? மாமயிலோன். முருகனை இப்படி கூப்பிடுறோம், மாமயிலோன், சேவற்கொடியோன் அப்படி தானே கூப்பிடுறாங்க. அவருக்கு அப்படி ஒரு பெருமை கொடுத்துட்டார் சூரனுக்கு. பகைவருக்கே இவர் இவ்வளோ தூரம் அருள் கொடுத்துருக்காரு. பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சே என்ற கூற்றுப்படி பகைவனையே தூக்கி உட்கார வச்சுக்கிட்டார். அந்த அவர் வாகனமாக வாகனமாக்கிட்டாரு, கொடியாக்கிட்டாரு. இப்படி ஒரு அருளை கொடுத்து அவங்களுக்கு ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்துட்டார் முருகன். ஆனால் அடியார்களை விட்டுருவார் அவர்? இல்லை, அடியார்களை விட்டு வைக்க மாட்டார். இதுக்கு மேலே அவர்களுக்கு அருட்பிரகாச வள்ளலாய் திகழ்ந்து தன்னுடைய பேரருளை கொடுப்பதில் வல்லவர் முருகர் அப்படின்னு சொல்கிறார் அருணகிரியார். திருச்செந்தூர் முருகன் பேரருள் கொடுப்பதில் வல்லவர் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கடுத்த லைன், அவன் கால்பட்டு அழிந்தது அப்படிங்கிறது. அவன் என்பது முருகன். முருகன் கால்பட்டு அழிந்தது இங்கு, இங்கு என்ன இந்த உலகத்தில், இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. அவனோட கால்பட்டு அழிஞ்சு போச்சு. அவனுடைய தாளை வணங்கியதால் நம்ம தலை மேலே இருக்கிற கையெழுத்தை அழிச்சிட்டான், அதனால் அழிந்தது. பிரம்மா என்ன பண்ணார்? இஷ்டத்துக்கு அவர் பாட்டு படைச்சாரு, ஏதோ ஒரு கிறுக்கு கிறுக்கிட்டார் நம்ம தலை மேலே, வந்து இங்கே அவஸ்தைப்படுறோம், அல்லல் படுறோம் இல்லையா? அதானே இங்கே. ஆனால் முருகர் என்ன பண்ணுறாரு? அந்த தலையெழுத்தையே மாத்துறாராம். ஆக நம்ம என்ன செய்யணும்? முருகன் நம்ம தலையெழுத்தை மாற்றணும்னா அவனுடைய திருவடியை கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறார். அவனுடைய திருவடியில் நம்ம தலை இருக்க வேண்டும். அவன் கால்கள் படும்படியாக, அவன்கள் அவனுடைய திருவடிகள் படும்படியாக நம்ம தலை இருக்கணும் அப்படின்னு தான் இங்கே கருத்து. இதை திருவள்ளுவர் ஒரு குறள் சொல்கிறாரு. கோளில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை அப்படிங்கிறார். என்னங்க, கேட்காத செவி பார்க்காத கண் இருந்து என்னங்க பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை, பலனே கிடையாது. அது மாதிரி தான் என் குணத்தான் தாளை வணங்கா தலை. இங்கே என் குணத்தான் அப்படிங்கிறது இறைவன். என் குணத்தான் எனும் இறைவன், அவனுடைய தாளை, அவனுடைய திருவடிகளை வணங்காத தலை வேஸ்ட்டு.
அதை அவர் இங்கே குறிப்பிடுறார். அதனால தான் இங்கே சொல்கிறேன். ஒரு நோய் வந்துடுச்சுன்னா என்ன பண்ணுறோம்? படுத்துடுறோம். சுகத்தை அழிப்பது நோய், நம்ம உடல் நலத்தை கெடுக்கிறது. அதனால் என்ன பண்ணுறோம்? மருந்து கொடுக்குறாங்க. மருந்து கொடுத்த உடனே நோய் அழிந்து போகுது. அழிதல் இங்கே ஆக்கத்தை கொடுக்குது. அதை தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். மருந்து கொடுத்த உடனே நோய் அழிந்து போகுது. அந்த மருந்தானவன் இறைவன், அவ்வளோதான். அயன் கையெழுத்து இன்பத்தை அழித்தது, துன்பத்தை கொடுத்தது. விதி செய்த சதி. அயன் என்ப என்ற பிரம்மாவிற்கு விதி என்ற பெயர் ஒன்று உண்டு. விதி என்ற பெயர், அதான் விதி செய்த சதி அப்படின்னு சொல்லுவோம். விதி காணும் உடம்பை விடாவினையேன் அப்படின்னு சொல்லுவார் கந்தர் அனுபூதியில். விதி காணும் இந்த பிரம்மா கொடுத்த உடம்ப விடாவினையும் கெட்டியாக பிடிச்சின்னு இருக்கோம் அப்படின்றோம். விதி காணும் உடம்பை விடாவினையே. முருகனுடைய திருவடிப்பட்டு அழிந்தது அவன் கையெழுத்து. முருகனை இடையறாது வணங்குவதால் நமது தலையெழுத்தை மாற்றும் சக்தி இருக்கிறது. நமக்கு இன்பத்தை கொடுக்கிறது அந்த சக்தி. சரியா? அவனுடைய தாளை கெட்டியா பிடிச்சிக்கோங்க. திருச்செந்தூர் முருகனின் தாளை வணங்குபவர்களுக்கு என்றும் அழியா புகழுடன் இன்பமுற்று வாழ்வார் என்று அருணகிரியார் அடித்து கூறுகிறார். Thank you.